நாம பார்க்கிற ஒரு விளக்கம் மிக மிக முக்கியமான ஒரு கவி. ஒவ்வொன்றுமே அப்படித்தான், எது எது கம்மின்னு சொல்றதுன்னு தெரியல அந்த அளவுக்கு. சரிங்களா? 5 விரல் எது பெருசுன்னு சொல்றது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கு அப்படி. அப்ப இது வந்து தவம், தவத்தை பற்றி மிக ஆழமான கவி. அதுவும் வந்து ரொம்ப முக்கியமான தவம்னு நம்ம எந்த தவத்தை சொல்றோம்? இந்த துரிய தவம் என்ற ஒரு தவம் இருக்குல்ல, அதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. சகசிராதார யோகம், 1000 இதழ் கொண்ட தாமரை, சரிங்களா? பிரம்மரந்திர யோகம். யாருதான் மைக் ஓப்பன் ஆயிருக்குமா, க்ளோஸ் பண்ணுங்க. பிரம்மம்னா இறைவன், ரந்திரம்னா வழி, இறைவனை அடைவதற்கான வழி பிரம்மரந்திர யோகம். எது? இறைவனை உணர்வதற்கான வழி காட்டக்கூடிய கேட்வே ஆஃப் காட். கடவுளை அடைறதுக்கு ஒரு வழி வேணுமில்ல, உங்க பிரம்மரந்திரத்தின் வழியாக தான், துரியத்தின் வழியாக தான் போகும். அந்த ஊருக்கு போனா அந்த வழியா போகணும்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி இறைவனை உணர்றதுக்கு இந்த வழியா தான் நீங்க போகணும். சரியா? இன்னும் ராஜ யோகம் அப்படிலாம் இதுக்கு நிறைய பேர் இருக்கு. அதே அந்த தவத்தை தான் மகரிஷி நமக்கு துரிய தவமா கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த துரிய தவத்துல என்ன பெனிஃபிட், அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத மகரிஷி அவருக்கு நடந்த அனுபவத்தை நம்ம கிட்ட சொல்றாரு. சரிங்களா? உச்சியில தவம் கொடுப்பாங்க, ஆக்னியிலிருந்து சக்தி எடுத்துட்டு போய் துரியத்துல கொடுப்பாங்க. கொடுக்கறப்ப உனக்கு என்ன தோணும்? உச்சியிலே நீ சென்றால், உச்சியிலே நீ சென்றால் அப்படின்னா உன்னோட உச்சியில நீனா இது, உன்னோட கவனத்தை நீ வச்சு அங்க கவனிச்சீனா, உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயமாம். இந்த உச்சிக்கு நீங்க போனா உடனே ஒரு அதிசயம் ஆகுமாமா. நல்லா தவம் பண்றவங்களுக்கு, எங்களுக்கு ஒன்றும் அதிசயம் தெரியலையே, சரிங்களா? நல்லா தவம் பண்ணா நீங்க நல்லா, அதாவது ஆக்கினை நல்லா செஞ்சுட்டே வந்து நல்லா அந்த எனர்ஜி ஏறி அதுக்கப்புறம் துரியத்துல உங்களுக்கு ஏத்தி விட்டா, அல்லது நீங்க நல்லா டீப்பா துரியத்துல தவம் பண்ணா என்ன நடக்கும்? உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஒரு அதிசயமாம். உடனே காணும் ஒரு அதிசயம் சொல்றாரு. லேட்டா ஆகாது, உடனே இம்மீடியட்டா உச்சியில நீ போயிட்டீன்னா உடனே காணும் ஒரு அதிசயமாம், உயிரின் வளமாம் சுற்று ஆகும். அங்க போய் நின்ன உடனேயும் அந்த உயிர் ஆற்றல் அப்படியே நம்ம மூளை செல்கள் அப்படியே வளச்சுழலா சுழல்வதை உன்னுடைய உணர்வாலே உணர முடியும்.
உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயமாம் உயிரின் வளமாம் சுற்று ஆகும். சரிங்களா? அது நிறைய பேர் நீங்க ஃபீல் பண்ணிருக்கலாம். அப்படியே இந்த துரியம் கொடுத்துட்டு அப்படியே சுத்தி விடுவாங்க, அப்படியே அது சுத்தும். நிறைய பேருக்கு இப்படி உட்காந்துருப்பாங்க, அப்படியே இப்படி சுத்துவாங்க. அது தீட்சை கொடுக்குறவங்களுக்கு தெரியும், அப்படியே சுத்துவாங்க. என்னடா இப்படி சுத்துறாங்கன்னா அது சுத்துது. அவங்க சுத்துறாங்கன்னா அது உள்ள சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிதானே? அப்போ உயிரின் வளமாம் சுற்று ஆகும். அதை நீங்க ஃபீல் பண்ணலாம். நல்லா தவம் பண்ணா ஃபீல் பண்ணலாம். அச்சமயம் அறிவினுக்கோர் வியப்பு காணும். அந்த சமயத்துல அறிவுக்கு ஒரு வியப்பு, ஆச்சரியம். என்னடா இப்படியெல்லாம் நடக்குமா? நம்ம ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பார்த்தா ஒரு ஆச்சரியப்படுவோம் இல்ல, அது போல நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நம்ம மூளை, இப்ப நம்ம கபாலபதி பண்ணிட்டு மூளை செல்களை கவனிச்சா பிளட் சர்க்குலேஷன் அப்படியே ஓடுறதை ஃபீல் பண்ணுவோம். ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்றது. கால் பயிற்சி பண்ணிட்டு அப்படியே எந்திரிச்சு நடந்து போனா கால் அப்படியே லேசா இருந்தது ஒரு கால். ஆச்சரியம். ரிலாக்ஸேஷன்ல தூங்கி எந்திரிச்சோன்னே என்னடா எங்கடா இருக்கிறோம் நம்ம, எந்த உலகத்துல இருக்கிறோம், ஆச்சரியம். புரியுதுங்களா? இந்த காந்தத்தை வச்சு பாருன்னு சொன்னா அப்படியே ஆச்சரியமா இருக்கு, வியப்பா இருக்கு. என்னடா இத்தனை வருஷமா இருந்திருக்க இது தெரியாது. அங்க லெமன் நினைச்சா இங்க ஊருன்னு சொன்னா அப்படியே நமக்கே ஒரு ஒரு மகிழ்ச்சி வருது, ஆச்சரியம், வியப்பு. அப்படி இங்க போனா ஒரு உனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். அச்சமயம் அறிவினுக்கு ஓர் வியப்பு காணும். இப்படி எல்லாம் நான் பார்த்ததே இல்லையே, வியப்பு காணும். சரி, வியப்பு பார்த்துட்டியா? ஃபர்ஸ்ட் சுத்துறது பார்த்துட்டோம், வியப்பு. அச்சமயம் அறிவினுக்கு ஒரு வியப்பு காணும். அந்நிலையில் நிலைத்திருக்க பழகிவிட்டால், இதுதான் முக்கியமான வரி, நாலாவது வரி. அந்நிலையில் நிலைத்திருக்க பழகிவிட்டால், அந்த எந்த நிலையில? அந்த நிலையில, துரிய நிலையில நீ நிலைத்திருக்க பழகிவிட்டால் இச்சையெல்லாம் பிறக்குமிடம் கண்டுகொள்வாய். என்ன கண்டுக்குவ? இச்சையெல்லாம் பிறக்குமிடம் கண்டுகொள்வாய். அங்க நீ நிலைச்சு நின்று பழகணும். அதுதான் ரொம்ப முக்கிய. துரியத்துல நிலை பெறணும். துரியத்துக்கு இன்னொரு பேரே இருக்கு, நிலை பேற்று தவம் என்று ஒரு பேர் இருக்கு. அந்நிலையில் நிலைத்திருக்க பழகிவிட்டால் இச்சையெல்லாம் பிறக்குமிடம் கண்டுகொள்வாய். என்னத்து கண்டுக்குவீங்க? வாழ்க வளமுடன்.
இப்ப அந்த நிலையில நிலைத்து இருக்க பழகணும். பட் துரியத்துக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னா, அந்த நிலையில உங்களால நிலைத்து இருக்க முடியும். ஆக்னியில நிலை பெறாத மனம் துரியத்தில் நிலை பெறும். இயற்கையாகவே இது நடக்கும். அதனால துரியத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா நிலை பேற்று தவம் என்று ஒரு பேர் துரியத்துக்கு இருக்கு. அங்க உங்க மனம் நிலை பெறும். நிறை பேற்று தவம்னு ஒரு பேர் இருக்கு. துரியாதி அது நிறைவாயிருச்சு, இங்க நிலையாயிருச்சு. நான் அடிக்கடி சொல்லுவேன், உயிரை கவனித்து கொண்டிருக்கிற மனம் உயிரோடு உயிராக லயமாகி நிற்கிற இடம் துரியம், நிலை பெறக்கூடிய இடம். அப்ப நிலை, இந்த இடத்துல நீங்க நிலைத்து நிற்க பழகணும். அங்கே இங்கே என்ன ஓட்டம் இல்லாம அந்த மனம் உயிரோடு உயிராக. அதான் மகரிஷி ஒரு இன்னொரு கவிதையில் சொல்லுவாங்க, அறிவு மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போம். அறிவு என்ன பண்ணணும்? மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அப்ப நம்ம அந்த இடத்துல நிலை பெற்று நிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? அந்நிலையில் நிலைத்திருக்க பழகிவிட்டால் என்ன உனக்கு பெனிஃபிட்டு? இச்சையெல்லாம் பிறக்கும் இடம் கண்டுகொள்வாய். இச்சைன்னு என்ன? ஆசை. ஆசைதானே நம்ம வாழ்க்கை, சரிங்களா? இந்த ஆசையெல்லாம் பிறக்கிற இடம் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிரும்பா. நாங்க தலக்காவேரின்னு ஒரு இடத்துக்கு போனோம் குடகுமலையில. அங்கதான் அந்த காவேரி தொடங்குதாம். சரி, தொடங்குற இடம் அவ்வளவு புனிதமா வச்சு அதை சாமியா கும்பிடுறது. அதுல இருந்து அப்படியே ஓடி அது மிகப்பெரிய காவிரி ஆறாக ஓடுது. அப்ப அந்த இச்சையெல்லாம் பிறக்கும் இடம் கண்டுகொள்வாய். எங்கிருந்துப்பா என்னோட ஆசை வெளியே வருது? கண்டுகொள்றது மட்டுமல்ல, இச்சையெல்லாம் பிறக்கும் இடம் கண்டுகொள்வாய், எது வேண்டும் எது வேண்டாம் என்ற இரண்டும் கண்டு. அதுதான் முக்கியம். இந்த துரியதவத்தினோட இம்பார்ட்டன்ஸ் என்ன? எது எனக்கு வேண்டும்? இச்சை வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு, அது நல்ல ஆசை இருக்கு, கெட்ட ஆசை இருக்கு. இந்த தவத்தை நீங்க நல்லா பண்ணிட்டே இருந்தா என்ன நடக்கும்? எது வேண்டும் எது வேண்டாம் என்ற இரண்டும் கண்டு நச்சு விலை இச்சைகளை அகற்றி விட்டு.
துன்பம் தரக்கூடிய, தீமை தரக்கூடிய விஷத்தன்மை கொண்ட நச்சு விலை இச்சைகளை அகற்றிவிட்டு நலம் ஈயும் எண்ணமே மீதம் கொள்வாய். வேற என்னங்க வேணும் நமக்கு லைஃப்ல? என்ன வேணும்? ஒண்ணுமே இல்லை. இதுதான் வேணும். நமக்கு நிறைய ஆசைகள் வருது. யோகானந்த பரமஹம்சரா அன்னை தெரசாவோட ஒரு கோட் இருக்கு. இறைவா, எனக்கு இந்த வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டது என்று பிரித்து பார்க்கிற அறிவை கொடு. சரிதானுங்களா? எது நல்லது எது கெட்டது என்று பிரித்து பார்க்கிற அறிவை கொடு. சரிதாங்களா? அதே போல நல்லதை கடைபிடிப்பதற்கான அறிவை கொடு, கெட்டதை விடுவதற்கான அறிவை கொடு. சரிங்களா? அது இன்னும் அற்புதமா வரும். இது நான் எனக்கு சொல்றதுக்கு தெரியல, அந்த கோட் ரொம்ப அழகா இருக்கு. சரிங்களா? அப்ப நமக்கு அதுதான் வேணும். எது நல்லது எது தேவை. நம்ம தேவையில்லாத ஆசைகளை சிக்கித்தானே துன்பம். தேவையான ஆசையை ஃபாலோ பண்ண முடியல, தேவையில்லாத ஆசையை விட முடியல. இதுதான் நம்ம பிரச்சனை. நம்ம மொத்த வாழ்க்கை பிரச்சனை என்ன? நல்லது செய்யலாம்னு நினைக்கிறோம், செய்ய முடியல. கெட்டதை விடலாம்னு நினைக்கிறோம், விட முடியல. அதுதான் இந்த தவம் பண்ணுமே. அப்ப என்னால் இதை பண்ண முடியலன்னா நான் இன்னும் அந்த தவம் நல்லா பண்ணலேன்னு அர்த்தம். சரிங்களா? என்னால் இதை நான் இன்னும் கெட்டதை பண்ணிட்டு இருக்கேன், நல்லதை பண்ண முடியலன்னா எனக்கு இன்னும் அந்த தவம் சித்தி ஆகலை. அந்த தவத்தை நல்லா பண்ணணும். சரிங்களா? ஆழ்ந்து ஆழ்ந்து பண்ணணும். துரியம் நல்லா பண்ணா துரியாதீதம் தானா போயிருப்பாங்க. அப்ப நச்சு விலை இச்சைகளை அகற்றிவிட்டு நலமேயும் எண்ணமே மீதம் கொள்வாய் அப்படின்னா இதுக்கு மேல ஒன்றும் தேவையில்லை. அவ்வளவு ஒரு உயர்ந்த தவம் துரிய தவம். இந்த கவி நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோ. உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஒரு அதிசயமாம் உயிரின் வளமாம் சுற்று ஆகும் அச்சமயம் அறிவினுக்கோர் வியப்பு காணும் அந்நிலையில் நிலைத்திருக்க பழகிவிட்டால் இச்சையெல்லாம் பிறக்குமிடம் கண்டுகொள்வாய். எது வேண்டும் எது வேண்டாம் என்ற இரண்டும் கண்டு நச்சு விலை இச்சைகளை அகற்றிவிட்டு நலமேயும் எண்ணமே மீதம் கொள்வாய். புரிஞ்சு சிந்திச்சு மனப்பாடம் பண்ணி அது வாழ்வியல அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் விஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேர் அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளமுடன்.